எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க சிவில் இன்ஜினியர் விஜய் கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம கரூர் மணவாடி அப்படிங்கிற பிளேஸ்ல இருக்கோம். இந்த பிளேஸ் எங்க இருக்கு அப்படின்னா கரூர்ல இருந்து திண்டுக்கல் போற ரூட்ல வந்தோம்னா ஒரு பத்து கிலோமீட்டர்ல மணவாடின்னு ஒரு ஃபேமஸான ஏரியா இருக்குங்க. ஸோ மணவாடி பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துல அப்படியே நாம நிக்கிறோம். இது ராசி டவுன் அப்படிங்கிற இந்த லே அவுட் நேமு. இந்த லே அவுட்ல இருந்து நம்ம பூமி பூஜை போட்ட அந்த நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு வீடியோ எடுத்து ஆல்ரெடி நம்ம YouTube Vijay builder YouTube சேனல்ல பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவையும் போய் இந்த சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க தவறாம பாருங்க. ஸோ இந்த பில்டிங்ல நம்ம பூமி பூஜை போட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபவுண்டேஷனுக்கு மார்க்கிங் முடிச்சு அந்த மார்க்கிங்க்கான வந்து என்ன மார்க் பண்ணமோ அதுக்காக ஜேசிபி விட்டு அதுக்காக இப்போ நம்ம பூரா பூரா வந்து அந்த பறிச்சு குழியை வந்து பறிச்சுட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரேம் பில்டிங் ஸ்ட்ரக்சர் பில்டிங்க. நம்ம வந்து நிறைய லோட் பில்டிங் ஸ்ட்ரக்சர்லாம் நம்ம பில்டிங் பண்ணோம். அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்க. ஸோ இந்த பில்டிங் பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரேம் பில்டிங் ஸ்ட்ரக்சர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் நம்ம நிறையா இப்போ இன்னோவேட்டிவான ப்ராடக்ட் வந்து மார்க்கெட்டில் வந்திருக்கு. நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ஏஎஸ்சி பிளாக்ல வந்து நிறையா பில்டிங் பண்ணுறோம், இன்டர்லாக்ல வந்து நிறையா பில்டிங் பண்ணுறோம். ரெட் பிரிக்கு செங்கல்ல தவிர்த்துட்டு செங்கல் மாதிரியே செங்கல் சைஸ்லேயே இருக்கக்கூடிய பிளேயாஸ் பிரிக்கு அது வந்து நிறையா பில்டிங் பண்ணுறோம். அப்புறம் சாலிடு பிளாக்ல வந்து நிறையா பில்டிங் பண்ணுறோம். ஸோ இந்த பில்டிங் நம்ம என்ன மாதிரியான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தடை வந்து ஃபாலோ பண்ண இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் பண்ணிடுறோம். அதாவது பில்லர் வந்து போட்டு அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வீட்டுடைய சூப்பர் ஸ்ட்ரக்சர் வந்து ஏஎஸ்சி பிளாக்ல வந்து பண்ணுறதுக்காக நம்ம இந்த பில்டிங் வந்து பிளான் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான், அதை நோக்கி தான் இந்த பில்டிங் வந்து ஃபுல்லாக எல்லாமே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்காவாக நம்ம வாஸ்பர் வாஸ்து பிரகாரம் ஒரு பிளான் அமைச்சு அந்த வாஸ்து என்ன பிளான் அமைச்சோமோ அந்த வாஸ்து முறைப்படி அமைச்ச பிளான் படி நம்ம அதுக்கு அந்த டிராயிங் எல்லாம் வந்து இப்போ எடு எடுத்த அந்த டிராயிங்க்கு தகுந்த மாதிரி இங்கே நம்ம மார்க் பண்ணி சைட்டில் வந்து ஃபவுண்டேஷன் மார்க் பண்ணி அந்த மார்க்கிங் முடிச்சு இப்போது இந்த ஒர்க்கு போயிட்டு இருக்குங்க. நீங்கள் பார்க்குறது வந்து லோடு பேரிங் ஸ்ட்ரக்சருக்கான ஒரு ஃபவுண்டேஷன் முறைங்கிறது வித்தியாசமானது. அந்த மாதிரி நெட்டாக ஒன்றரை அடி இந்த ஜேசிபி வந்து பறிச்சு இப்போ வந்து மண் அள்ளி போட்டிருக்கு பார்த்தீங்களா, இது வந்து நாலு அடி பக்கெட்டு. இந்த நாலு அடி பக்கெட்டை வந்து யூஸ் பண்ணி என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ இந்த குழி வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுவே நம்ம லோடு பேரிங் ஸ்ட்ரக்சர் போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒன்றரை அடி பக்கெட் ஒன்று இவங்க கூடயே வச்சிருப்பாங்க, இந்த ஜேசிபி காரங்களே வச்சிருப்பாங்க. நம்ம அதுக்கு வந்து அந்த நெட்டாக வாணி பறிக்கிறது ஒன்றரை அடியில் நெட்டாக நம்ம குழி எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கு மேலே வந்து ரப்கல் வந்து ஃபில் பண்ணி அதுக்கு மேலே ரப்கல்லையே மேலே வந்து நம்ம அரை ஒர்க்கு பண்ணி அதுக்கு மேலே நம்ம வந்து பிளிந்து பீம் போட்டு சூப்பர் ஸ்ட்ரக்சர் போவோம். அதுவே நம்ம ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் வந்து என்டையர் டிஃப்ரெண்ட்டான ஒரு அப்ரோச்சு, டிஃப்ரெண்ட்டான ஒரு ட்ரீட்மெண்ட்டு. அதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா குழி குழியாக நம்ம எடுத்துருக்கோம் இல்லைங்களா. இது வந்து நாலுக்கு நாலு சைஸில் நம்ம வந்து ஒரு குழி எடுத்து இந்த ஏரியாவில் வந்து நம்ம சட்டு எவ்வளோ இருக்கோ மேக்ஸிமம் சட்டுக்கு போயிட்டோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹெவியான ராக் வந்து பார்த்து வந்திருக்கு. அப்படியே இந்த இதை காமிக்கிறேன் பாருங்க. இந்த செட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் இந்த மே இந்த எல்லாம் நல்லாவே செம்மண் பூமிங்க, நல்லா ஹெவியான ராக்கு, நல்லா சட்டு வந்து அருமையான சட்டு. மண்ணே பார்த்தீங்கன்னா பாருங்க நல்லா ஒரு சூப்பரான மண்ணுங்க. சில இடத்துல வந்து நல்லா முறப்பு மண்ணா இருக்கும், மண் ஒரு மாதிரி மிக்சடு மண்ணா இருக்கும், நம்ம பியூர் செம்மண் இருக்காது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லா செம்மண்ணா இருக்கு பாருங்க. எவ்வளோ நல்லா ஒரு ஸ்டோன் மாதிரி நல்லா கட்டி கட்டியா இருக்கு பாருங்க. இது வந்து மேல் மட்டத்துல எடுத்த மண்ணு. அப்படியே உங்களுக்கு அடிமட்டத்துல எடுத்த மண்ணு காமிக்கிறேன் பாருங்க. நான் முத காமிச்சது வந்து மேல் மட்டத்துல எடுத்த மண்ணுங்க. அதான் இந்த மண்ணெல்லாம் நல்லா கெட்டியான பாறையா இருக்கு பாத்தீங்களா, பாறை மாதிரி இருக்கக்கூடிய நல்ல ட்ரை ட்ரை சாயில் பாத்தீங்கன்னா இதெல்லாமே மேல் மட்டத்துல வந்த மண்ணுங்க. ஸோ நல்ல ட்ரையான வந்து சாயில், நல்ல கிரிப்பான சாயில், சாயில் கண்டிஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு. இது வந்து மேல் மட்டத்துல வந்தது. இதெல்லாம் பாருங்க, கீழே பாருங்க, நல்லா சரள சரளையா நல்லா உங்களுக்கு வந்து நல்லா சாயில் பாருங்க, நல்லா ராக் மாதிரியே நல்லா வந்து ஒரு ஹெவி, நல்ல ஒரு ஹெவியான வந்து சட்டு ராக்கு நல்லா வந்து வந்திருக்கு. இதெல்லாம் வந்து இந்த இடம் வந்து அந்த குழி வந்து நமக்கு ஓரளவுக்கு இதை விட கொஞ்சம் ஆழம் போச்சுங்க. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு மேலே பறிக்க முடியல. நம்ம ஜேசிபி வந்து நல்லா தெரியும் உங்களுக்கு, ஒரு நல்ல ஒரு ஹைட்ராலிக் ப்ரெஸ் கொடுத்து தான் ஒன்று அமுத்தி இது என்ன பண்ணும், குழியை வந்து அப்படியே கீழே இருந்து பறிச்சு எடுக்கும். ஸோ நம்ம மேன் பவரெல்லாம் இவ்வளோ தூரம் நம்மலாம் ஸ்ட்ரென்த்து நமக்கு வந்து அவ்வளோலாம் டெப்த்து கொடுக்க முடியாது. எவ்வளோதான் நம்ம வந்து கடப்பாரை போட்டு பறித்தாலும் அவ்வளோ டெப்த்தெல்லாம் போகாது, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போகாது, ஜேசிபி எடுக்கிற அளவுக்கு போகாதுங்க. இப்போ ஜேசிபி யூஸ் பண்ணி எடுக்கும்போதே இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியான சாயிலுங்க, நல்லா நல்லா சூப்பரான சாயில் இது. இது மாதிரி எல்லா இடமுமே வந்து இந்த ஏரியா நல்லா இருக்கு. இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ட்ரை ஏரியா மாதிரி நல்லா செட்டாக இருக்கு. ஆனால் போரில் வந்து மேலே எட்டுலேருந்து இந்த ஏரியாவில் தண்ணிங்க நல்லா சூப்பரான வந்து ஈல்டு. போர் போட்டு ஒரு நானூறு அடிக்கு மேலே போனூர் போர் வந்து ஐடியல் ஆகி கம்ப்ரஸர் வந்து ஐடியல் ஆகி அதுக்கு மேலே போட முடியல, ஸ்டாப் பண்ணிடலாங்கிற ஸ்டேஜுக்கு போய் இல்லைங்க இன்னும் கொஞ்சம் போடலாம் போடலாம் போடலாம்னு சொல்லிட்டு அப்படி இப்படியே ஒரு ஆறுநூறு அடி வரைக்கும் இழுத்து பிடிச்சி கொண்டு வந்து நம்ம போர் போட்டோம். இந்த போருடைய வாட்டர் ஈல்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. இது ஒரு ஒரு வயக்காட்டுக்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏக்கரா வயக்காட்டுக்கே இந்த போரை யூஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு நல்ல தண்ணி. ஸோ நம்ம வந்து இந்த போர் பார்க்கும்போது ஒரு முக்கியமான, அதாவது ஜலம் பார்ப்போம் இல்லைங்களா, பூமியில வந்து எங்கே ஜலம் பாயிண்ட் இருக்குது, ஜலம் மட்டம் பார்க்கறது, இதெல்லாம் வந்து நிறைய பேர் தேங்காய் வச்சு பார்க்கறது, அப்புறம் ஒரு கவக்குச்சி இருக்கும், அந்த கவக்குச்சி வச்சு பார்க்கறது, அப்புறம் ஒரு வாட்டர் கேனில் தண்ணி வச்சு தண்ணியை ஊற்றி அதை வச்சு பார்க்கறது, இது எல்லாமே வந்து நாமளும் நிறைய பில்டிங் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம்.
அது வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தாங்க. ஒரு ஐம்பது பர்சன்ட் இடத்துல தண்ணி ஆயிரும், அப்புறம் ஐம்பது பர்சன்ட் என்ன ஆயிரும்னா தண்ணி ஆகாமல் நம்மளை ஆயிரம் அடி வரைக்குமெல்லாம் போர் வந்து நமக்கு வந்து இழுத்துட்டு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ டிடெக்டரை வச்சு பார்க்குறோம். எலக்ட்ரானிக் டிவைஸ் வந்து டிடெக்டர் டிடெக்டர் இருக்குது. அந்த டிடெக்டரை வச்சு நாம அந்த இந்த லே அவுட் இருக்குன்னா இந்த லே அவுட்டில் எந்த ஏரியாவில் தண்ணியோடைய ஓட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து மீட்ரு வச்சு செக் பண்ணி நல்லா மைன்யூட்டாக காமிக்கக்கூடிய டிடெக்டரு அதை வச்சு செக் பண்ணி அதில் எத்தனை அடியில் வந்து இந்த ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீர் நீர் வந்து உள்ளே வந்து ட்ராவல் ஆகுது, வாட்டர் வந்து ட்ராவல் ஆகுதுங்கிறது, ரெண்டாவது ஸ்டே ஸ்டேஜ் என்ன, மூணாவது ஸ்டேஜ் என்ன, நாலாவது ஸ்டேஜ் என்ன அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஸ்டேஜ் வரைக்கும் கூட அங்கே வந்து டெப்த்தோடு நமக்கு வந்து ரிப்போர்ட்டாகவே அந்த டிடெக்டரில் நமக்கு வந்துடும். அதை பார்த்து தான் இப்போ சமீபமாக நம்ம நிறையா பில்டிங் வந்து போருக்கு வந்து பாயிண்ட் பார்த்து போர் போடுறோம். நான் பார்த்த அந்த மாதிரி டிடெக்டரை வச்சு பார்த்து போட்ட எந்த போருமே நமக்கு வாட்ரு ஃபெயில் ஆகலைங்க, ஃபெயில் அதாவது ஃபெயிலியர் ஆகலை. எல்லாமே வந்து சூப்பராக நல்லா ஈல்டு. இந்த ஏரியாவே எடுத்துட்டிங்கன்னா போரில் தண்ணி ஆகாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு தான் இருந்துச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து ஒரு ட்ரையாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஏன் அப்படி வந்து தண்ணி ஆகாது அப்படின்னு நினச்சோன்னா, இந்த பில்டிங்கோடைய பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி இன்னொரு பில்டிங்கில் அவங்க ஒரு ஆயிரம் அடி வரைக்கும் போட்டு என்ன ஆகலைன்னா தண்ணி ஆகலை. ஸோ ஒரு பயந்துகிட்டே தான் நம்ம வந்து எப்படி பண்ணுறது, தண்ணி ஆகுமா ஆகாதா, ஃபஸ்ட்டு போரை போடுவோம், நெக்ஸ்ட் அப்புறத்தை அப்புறம் வந்து பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு மைண்ட் செட் ஒரு குழப்பத்தோடு தான் நம்ம இருந்தோம். அப்புறம் நம்ம டிரெக்டர் வச்சு பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால சரி ஓகே ட்ரை பண்ணலாம், நமக்கு வந்து எல்லா இடத்துலையும் எப்படி நமக்கு ஈல்டு வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக அது கொடுத்துச்சோ இங்கேயும் அது மாதிரி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம வந்து இது ஒரு நம்பிக்கை, இது வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டிலாம் கிடையாதுங்க. தண்ணி இருக்குன்னா அது வந்து உங்களுக்கு தண்ணி இருக்குன்னு வந்துடும், இல்லை இந்த இடத்துல தண்ணி ஓட்டம் இல்லைன்னா இல்லைன்னு வந்துடும், இல்லை டெப்த்து போகணும்னா டெப்த்து போகணும்னு வந்துடும். ஸோ இங்கே பார்க்கும்போது ஒரு பத்தடியில இருந்தே உங்களுக்கு கீழே ஈல்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் நல்லா போக போக ஈல்டு இருக்குங்கிற மாதிரியும் நமக்கு வந்து அந்த அந்த ஸ்டேட்மெண்ட் ரிப்போர்ட் வந்துச்சுங்க. ஸோ அந்த ரிப்போர்ட் பிரகாரம் நம்ம ஃபிக்ஸ் பண்ண பாயிண்ட்ல போர் போட்டு ரொம்ப சக்ஸஸ், எல்லாருக்குமே ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனு, சூப்பரான ஒரு ஈல்டு இந்த ஏரியாவில். நிறைய பேர் வந்து இது ஒரு அதிசயமாகவே இவ்வளோ தனியாக தான் இந்த இந்த ஏரியாவில் இந்த லே அவுட்டில் அப்படின்னு பார்த்துட்டு போனாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு போர் போடுறீங்கன்னா தயவு செஞ்சு பழங்காரம் பழங்காலத்து முறை அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் தவிர்த்துட்டு இன்னைக்கு நமக்கு டெக்னாலஜி இருக்குது. ஏன்னா ஒரு போருங்கும் போது கிட்டத்தட்ட நம்ம ஒரு லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணுறோம். அந்த செலவு பண்ணுற காசு நமக்கு வேஸ்ட் ஆகக்கூடாது. அதாவது ஒரு டிடெக்டர் உங்கள் ஏரியாவில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த டிடெக்டரை வச்சு பாருங்கள். இல்லைன்னா டிடெக்டரை வச்சிருந்தாலும் அதை தண்ணி பார்க்கக்கூடிய ஆளும் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும். ஸோ எக்ஸ்பர்ட்டான டீம் நம்மக்கிட்ட இருக்காங்க. உங்களுக்கு போர் போடணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இதுதாங்க இந்த பில்டிங்குடைய நம்ம வந்து ஒரு ஹோம் டூர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம வந்து பூமி பூஜை போட்டு அடுத்தது வந்து இன்னைக்கு ஃபவுண்டேஷன் மார்க் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். லேபர் டீம் எல்லாம் வந்துட்டாங்க. அவங்க இங்கேயே ஸ்டே பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஷெட்டும் உங்களுக்கு தெரியுது பாருங்க. ஸோ ஒரு ஷெட்டு வந்து நம்ம மெட்டீரியல் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கும் பக்கத்தில் ஒரு ஷெட்டு வந்து ஒரு ஷெட்டு வந்து லேபர் குவார்ட்டர்ஸாகவும் நம்ம என்ன பண்ணிட்டோம், அரேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ இங்கே இருக்கிறது வந்து இபி லைன் மட்டும்தாங்க. நம்ம வந்து கம்பத்தில் எல்லாம் ஒயரெல்லாம் ஒயரிங் ஒர்க்லாம் பண்ணி வச்சுட்டோம், கம்பத்தில் கட்டி வச்சுட்டோம். மீட்ரு இன்னும் இங்கே வராததுனால அது மட்டும் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. மீட்ரு வந்துருச்சு அப்படின்னா அவங்க இபி லைனும் கொடுத்துருவாங்க. ஸோ இபி லைன் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம், வேறு எதாவது வச்சு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சில முன்னேற்பாடுக்காக நம்ம பண்ணி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வாட்டர் டேங்க் கட்டிட்டோம்னா இப்போ வெளியே கூட வாட்டர் வாங்கி நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நிறையா வந்து ராடு கட் பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் அவுட் சோர்ஸ் பண்ணி ராடு அங்கேருந்து கட் பண்ணி கொண்டு வந்துடலாம். ஸோ என்னென்ன பண்ணி நம்ம இங்கே ஒர்க் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இபியும் இபி மீட்டரும் ரெண்டு ஒரு நாள் வச்சுருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் அவங்களே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீட்டுடைய நான் முதல்ல சொன்ன மாதிரி ஹோம் ஹோம் டூர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த வீட்டுடைய ஜேர்னியில் நீங்களும் இப்போது கலந்துக்குங்க. ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, என்னென்ன ஒர்க்கு போக போகுதுங்கிறத அடுத்தடுத்த வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். இது மாதிரி சிவில் சம்மந்தமான வீடியோஸ் எல்லாம் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்கள் சேனலை vjai builder அப்படிங்கிற சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் நோட்டிஃபிகேஷனையும் ஆனில் வச்சு அதில் ஆல் அப்படிங்கிறத நீங்கள் நோட்டிஃபிகேஷனாக வச்சு விட்ருங்க. அப்போ தான் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு உடனே உடனே அது என்ன ஆகும், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் பார்க்க முடியும். இது மாதிரி உங்கள்கிட்ட லேண்ட் இருக்குது, நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. தமிழ் நாங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நேட்டிவ் பவானி, இப்போது கரூரில் வந்து பில்டிங் பண்ணுறோம். இது மாதிரி நீங்கள் எந்த தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் எங்ககிட்ட ஸ்ட்ராங்கான ஸ்கில்டு லேபர் இருக்கிறதுனால லேபர் இது மாதிரி உங்கள் சைட்லேயே ஸ்டே பண்ண வச்சு நாங்கள் ஒர்க்கை வந்து உங்களுக்கு பிளானிங்கில் இருந்து இப்போ D T C P approval compulsory, plan approval compulsory, அது எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க நாம்சா. ஸோ பிளான் அப்ரூவல் இருந்து உங்களுக்கு ஈவன் லோனு பண்ணுறதுலேருந்து அடுத்தது உங்களுக்கு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அப்புறம் நாம் ஜிப்சம் பிளாஸ்டிங்கும் பண்ணுறோம். ஜிப்சம் பிளாஸ்டிங் வேணாலும் அதுக்கு நம்ம போய்க்கலாம், இல்லை நார்மல் பிளாஸ்டிங் வேணாலும் அதுக்கு நம்ம போய்க்கலாம். எது எதுவாக இருந்தாலும் ஓகே. நம்ம பிஇபி கான்செப்ட்லேயும் அதாவது கமர்ஷியல் டைப்பில் இந்த வேர் ஹவுஸ் மாதிரி போடுறது, டையிங் யூனிட் மாதிரி போடுறது, குயிக் ப்ராசஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதும் பண்ணுறோம். ஆர்சிசியில் கமர்ஷியல் பண்ணுறோம், ரெசிடென்ஷியல் பண்ணுறோம். கட்டுமானத்தில் நம்ம எல்லா வகையான கட்டுமானமும் பண்ணுறோம். ஸோ எந்த ஒரு கட்டுமான தேவைக்கும் நீங்கள் எங்கள் விஜய் பில்டரை அணுகுங்க. நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்கள் விஜய் பில்டர் சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் விஜய் ஹிருத்திக், விஜய் பில்டர்ல இருந்து. எல்லாருக்கும் வணக்கம், பாய்.